எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வெற்றியை கொடுக்கக்கூடிய வெற்றிலை தீபம் பற்றிய வீடியோ தான். முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வந்து வெற்றிலை தீபம் 6 வெற்றிலை வைத்து நம்ம தீபம் ஏற்றும்போது நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். அது எனக்கும் நடந்திருக்கு. நடந்ததுனால தான் இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வீடியோவுக்காகவோ வியூஸ்க்காகவோ இந்த நான் வீடியோ ஷூட் பண்ணல. இது நானும் சில வீடியோலாம் பார்த்து இந்த வெற்றிலை தீபம் போட்டேன். எனக்கு நான் நினச்ச காரியம் எனக்கு கை கூடுனுச்சு. அதனால தான் இந்த வீடியோ நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதற்கு வந்து 6 நல்ல சுத்தமான வெற்றிலை வந்து எடுத்துக்கணும். இந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது, கிழிஞ்சு போன வெத்தலை அது மாதிரி இல்லாமல் நல்லா 6 வெற்றிலை எடுத்துக்கணும். அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதோட காம்புகளை கிள்ளி எடுத்து வச்சுக்கணும். அதை தூக்கி போட்டுறக்கூடாது. அதை நம்ம விளக்கேற்றும் போது அதை பயன்படுத்திக்கலாம். 6 வெற்றிலை வச்சு 6 அகல் விளக்கு வச்சு நம்ம வந்து விளக்கேற்றலாம். இல்லை ஒரு அகல் விளக்கில் நெய் விளக்கு ஏற்றியும் நம்ம முருகனுக்கு வந்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமை வந்துட்டு செவ்வாய் ஓரையில் வந்துட்டு நம்ம அந்த விளக்கு தீபம் போடும்போது கடன் பிரச்சனை, வீடு மனை வாங்குகிற ஆசை எல்லாமே நடக்கும். அந்த 6 வெற்றிலை காம்புகளையும் அந்த நெய்யில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து விளக்குல நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கு திரியை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். பஞ்சு திரி போடும்போது நல்லா நின்று நல்லாவே எரியும். ரெட்டை திரி போட்டுக்கணும். அந்த நல்லா நெய்யில் வந்து நனைச்சி வச்சுக்கிட்டோன்னா அது முன்னாடியே கொஞ்சம் ஊற வச்சா கூட நல்லா நின்று நல்லாவே எரியும். இந்த தீபம் போடுறதுனால வந்துட்டு நம்ம மனக்கவலைகள் நீங்கும். இது வந்துட்டு செவ்வாய் ஓரையில் வந்து தான் ஏற்றணும்னு அப்படிங்கிறது இல்லை. காலையில் 7லேருந்து 8, மதியம் 1லேருந்து 2 இந்த டைமில் வந்து செவ்வாய் ஓரை இருக்குது. இந்த டைமில் நம்மளால் ஏற்ற முடியலை அப்படின்னா 6 மணிக்கு மேலே கூட நம்ம ஏற்றலாம். 8லேருந்து 9 கூட செவ்வாய் ஓரை தான். ஆனால் நம்ம எப்பொழுதும் 6 மணிக்கு வீட்டில் விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? அந்த சூரியன் மறையிற அந்த டைமில் வந்து விளக்கு ஏற்றுவோம். அந்த டைமில் வந்து நம்ம அந்த விளக்கு வந்து போடலாம். 6 வாரங்கள் தொடர்ச்சியாக நம்ம போடும்போது நம்ம 6 வாரங்கள் இல்லைன்னா 9 வாரங்கள் வந்து நம்ம அந்த வெற்றிலை தீபம் வந்து போடலாம். வீடு மனையெல்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க வந்துட்டு 9 வாரங்கள் அந்த வெற்றிலை தீபம் போட்டுடலாம். டெய்லி அந்த நான் வெற்றிலை தீபம் ஏற்ற நாளில் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னமும் விசேஷந்தான். நம்ம வீட்டில் அப்படியே நிறைய அப்படி இப்படி பண்ணி தான் தீபம் ஏற்றணும் அப்படின்னு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து விளக்கேற்றலாம். பூவெல்லாம் வைக்கும்போது நமக்கே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். பூ வந்து நம்ம அன்றாட கிடைக்கக்கூடியதான். வீட்டில் செடியில் பூக்கிற பூ கூட நம்ம வந்து முருகனுக்கு எடுத்து நம்ம வந்து இது வெற்றிலை தீபம் போடலாம். இந்த வந்து கல்கண்டு, பால், நம்ம டெய்லி பால் காய்ச்சுவோம். பால் ஒரு டம்ளரு, அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு வெல்லம் போட்டு நம்ம வந்து இந்த வெற்றிலை தீபத்தை போடலாம்.
இந்த தீபம் ஏற்றும்போது நம்ம மனசார வந்து முருகனை ஓம் சரவண பவ அப்படின்னு 9 முறை இல்லைன்னா 11 முறை வந்து நம்ம வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து கந்த சஷ்டி வந்து வீட்டில் தினமும் வந்து கந்த சஷ்டி கேட்டோம்னா நம்ம எல்லா கவலைகளுமே நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், நம்மளுக்கு வந்து எதிரிகளால் இருக்கிற தொல்லைகள் நீங்கும். கந்த சஷ்டி டெய்லியுமே நம்ம படிக்கலாம். அதனால நம்மளுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதை வந்து படிக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும். நம்ம வந்து எப்பொழுதுமே முருகனோட நாமத்தை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ வந்து மனசில் ஏற்படுற சஞ்சலங்கள் எல்லாமே நீங்கும். பிள்ளைகள் வந்து படிக்காமல் இருந்தால் கூட அவங்க வந்து டெய்லி இதுமாரி அவங்கள வந்து கந்த சஷ்டி வந்து நம்ம படிக்க சொல்லலாம். இதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கே இதில் ஒரு மாற்றங்கள் வந்து நடக்கும். நம்ம முருகப்பெருமானை வேண்டும் போது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட ஏறுமுகத்தை நம்மளே கண்கூடாவே நம்ம பார்ப்போம். நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் தாங்கக்கூடிய கடவுள் தான் முருகன். முருகன்கிட்ட போயிட்டு நீ இதை கொடு அதை கொடு எதுவுமே நம்ம கேட்க தேவையில்லை. நீ மனசால் அவர் மேலே பக்தி வச்சு நீங்கள் வந்து வணங்கும்போது நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக அவர் நமக்கு கொடுப்பாரு, நடத்தி காட்டுவார். இது வந்து நான் கண்கூட பலன் வந்து அடைஞ்சிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இது கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வெற்றிலை தீபம் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியது, அதனால தான் வெற்றிலைன்னு சொல்கிறாங்க. வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.